வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கும் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிகப்பெரிய அளவில் இந்த ஜியோ பொலிட்டிக்கலே மாறி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் அமெரிக்காவினுடைய இந்த இருபத்தஞ்சி சதவீத டேரிஃப் ப்ளஸ் பெனால்ட்டி, அது இல்லாமல் ட்ரம்பினுடைய இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள், இதையெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரம்ப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் விதிச்சுட்டு அப்படியே போயிருந்தால் பரவாயில்ல. அவருடைய தன்னுடைய ட்ரூத் அப்படிங்கிற சோசியல் பக்கத்தில் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது மிகவும் ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம் மக்களே. இதுக்கடையில் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, நம்ம வந்து என்ன மேட்ருங்கிறத நம்ம பார்ப்போம். ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, India what does with Russia I don't care, India's economy is a dead economy, Russia economy also death economy, we don't care about both of them அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு மோசமான ஒரு வார்த்தைகளை விட்டுருக்காப்புல. சரி, ஓகே, அமெரிக்காவும் இந்தியாவும் எவ்வளோ காலமாக நட்புறவில் இருக்குது, ரஷ்யாவும் இந்தியாவும் எவ்வளோ காலமாக நட்புறவில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், இந்தியர்களாக அனைவருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இன்னும் அதற்கும் சோவியத் ரஷ்யா கூட இருந்தே நமக்கும் ரஷ்யாவுக்குமான இந்த நட்புறவு மிகவும் ஸ்ட்ராங்கானது. நாம் இப்போ இருக்கிற இந்த டொனால்ட் ட்ரம்ப்பை நம்பி இந்தியா வந்து ரஷ்யாவை வந்து விட்டுட்டு போக முடியுமா? டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு நம்பகமற்றவர், அதுதான் உண்மை. Nobody can believe U S. It's number one selfish country. உலகத்தில் நடக்கிற முக்கால்வாசி நாசகார வே வேலைகளில் வந்து யார் அப்படி பேக்ரவுண்டில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். சமீப நாட்களாக சரி, நாம் வந்து எல்லா உலகத்தினுடைய அதான் மல்டி அலையன்ஸ் அப்படின்னு ஜெய்சங்கர் சொல்லுவார். இது வந்து ம மன்மோகன் சிங் நரசிம்மராவ் காலத்துலேருந்து இது ஆரம்பிச்சிருச்சு. நாம் வந்து பாலிசாக சிறிய நட்புறவோட அமெரிக்காவோட இருந்தோம். நட்புறவோட இருந்தோம் அப்படிங்கிறதுக்காகவே அமெரிக்கா வந்து நம்ம அலையன்ஸில் வந்து இந்தியா இருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து எடுத்துக்கூடாது. இது வந்து அமெரிக்காவோட இதுவே வந்து எப்படின்னா, ஒன்று என்னோட அலையன்ஸில் இரு, இல்லை அப்படின்னா நீ எதிரி. இதுதான் வந்து அமெரிக்காவுடைய கொள்கை. எந்த காலத்துலையுமே அமெரிக்காவை நம்பின நாடுகள் நாசமாக போய் தான் வரலாறு. எண்ணற்ற நாடுகளை நாம் சொல்லலாம். அவங்கள நம்பினவங்க கடைசி காலத்தில் கைவிடப்பட்டிருப்பாங்க. அதுதான் அமெரிக்கா எங்கே போய் காலை வைக்குதோ அது வந்து அந்த நாடு உருப்படாமல் போயிருக்கும். ஸோ வந்து நமக்கும் இந்த அமெரிக்காவுக்குமான இந்த ட்ரேடு டீல் வாய்ப்பே கிடையாது. இது சுமூகமாகவும் முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியாவோட பாலிசி வேறு, அமெரிக்காவோட பாலிசி வேறு. நமக்கு வந்து மெயினாக ரெண்டு விஷயங்களில் வந்து உடன்பாடு கிடையாது அமெரிக்கா கூட. ஆனால் அமெரிக்கா அதில் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் உள்ளே வரணும், எங்களை அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விஷயம், ஒன்று வந்து விவசாயத்துறை, இன்னொன்று வந்து டைரி, அதாவது பால் உற்பத்தி.
விவசாயத்துறையில் நம்ம ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட ம மாடிஃபைடு சீட்ஸ் அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. அது ப மரபணு மாற்றப்பட்ட விதைகளை பயன்படுத்துகிறாங்க. அதாவது வந்து நோய்கள் பூச்சிகள் தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதில் நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் பண்ணுறாங்க. இது வந்து இந்தியாவினுடைய ட்ரெடிஷ்னல் ஃபார்மிங்க்கு அமெரிக்காவினுடைய அந்த ஃபார்ம் மெத்தட் வந்து நமக்கு ஒத்து வராது. ஸோ இந்தியாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு seventy five percentage large மெ மெஜாரிட்டி பீப்புள் வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க. இந்திய அரசாங்கம் விவசாயத்தை அனுமதிச்சாங்க, அமெரிக்கர்களை உள்ளே வர அனுமதிச்சாங்கன்னா அது சூசைடுக்கு சமம். அது வந்து ஒரு காலத்தில் இந்தியா அனுமதிக்காது. நாம நாமளே மிகப்பெரிய ஒரு உற்பத்தியாளர். நாம் வந்து எதுக்கு அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணணும், அவங்கள எதுக்கு நாம் உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணணும்? ட்ரேடுன்னா என்ன? ட்ரேடுன்னா நம்மள்கிட்ட அதிகமாக இருக்கிறத இல்லாத நாடுகளுக்கு விற்கணும், நம்மள்கிட்ட இல்லாத உற்பத்தி அதிகமாக பண்ணுற நாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணணும். இதுதான் ட்ரேடு. இந்த ஃபண்டமெண்டல் இந்த ஒரு அறத்தையே வந்து அமெரிக்கா வந்து உடைக்கிறாங்க. ஒரு அறமற்ற நாடாக, அறமற்ற அதிபராக இருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு டோட்டலாகவே வந்து அக்செப்டபிள் கிடையாது. அது இல்லாமல் இந்த டைரி, இந்தியா வந்து பால் உற்பத்தியில் மிகப்பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வந்து மற்ற நாடுகளில் வந்து குறைவான அந்த ஒரு எடுத்துக்காட்டுக்கு பசுமாடு இருக்குன்னா குறைவான எண்ணிக்கையில் பசுமாடு மிகப்பெரிய அளவிலான பால் உற்பத்தியை அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் பண்ணுறாங்க. இந்தியா அப்படி கிடையாது. இந்தியா நம்மள்கிட்ட வந்து அமெரிக்காவில் இருக்க கால்நடைகள் எண்ணிக்கை விட இந்தியாவில் அதிகம் பால் உற்பத்தி நம்மளுடைய இந்தியாவுக்கும் போதுமான அளவுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது. நாம் வந்து ஒரு சில அறங்களை வந்து கண்ணு கடைபிடிப்போம். அமெரிக்கா வந்து அந்த பால் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாட்டுகளோட தீவனங்களில் மாமிசத்தை கலக்கி அதை வந்து ஃபேக்ட்ரியில் வந்து ப்ராசஸ் பண்ணி ஹை புரோட்டீன் ஃபுட்டாக வந்து ம ப பசுக்களுக்கு கால்நடைகளுக்கு கொடுத்து அதன் மூலியமாக ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நிறையா ஊசியெல்லாம் போட்டு பால் உற்பத்தியை அதிகப்படுத்துகிறாங்க. அதுதான் நான்வெஜ் மில்க் அப்படின்னு நம்ம இந்தியாவில் அழைக்கிறோம் அமெரிக்காவுடைய மில்கை. அதை வந்து இந்தியாவில் இறக்கி வியாபாரம் பண்ணுறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறாங்க. இது இந்தியா ஒரு காலம் அனுமதிக்காது. நாம் வந்து அந்த பசுவின் மில்கை வந்து நாம் வந்து நம்ம உணவு உணவாக பயன்படுத்துவோம், நம்மளுடைய ப்ரேயர்ஸுக்கு யூஸ் பண்ணுவோம். நான்வெஜ் மில்க் எப்படி இந்தியா அனுமதிக்கும்? வாய்ப்பே கிடையாது. இது போன்ற ஒரு மோசமான இதில் வந்து நம்ம இந்தியா கூட வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா ஒரு காலம் இந்த இந்த பிரச்சனை வந்து இந்த இந்தியா ட்ரம்ப் பிரச்சனை தீராது, வாய்ப்பே கிடையாது. இந்தியா இன்னும் சொல்ல போனால் ட்ரம்ப் என்ன தான் மிரட்டினாலும் நாம் ரியாக்ட் பண்ண மாட்டோம், நம்ம எதிர்த்து பேச மாட்டோம். அதுதான் நம்மளுடைய டிப்ளமசி. காரியத்தில் கரெக்டாக இருப்போம். என்ன தான் மிரட்டி தலையில தண்ணி குடித்தாலும், அதாவது ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, பாகிஸ்தானில் வந்து நிறையா ஆயில் ரிசோர்ஸஸ் இருக்குது, அதை டெவலப் பண்ண போகிறோம், இந்தியா ஒரு காலத்தில் பாகிஸ்தான்லேருந்து ஆயில் வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. What ever it is, நீ பாகிஸ்தானுக்கு தாராளமாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நேற்று கிடையாது, இந்திரா காந்தி பீரியட்லேருந்து ஜவஹர்லால் நேரு பீரியட்லேருந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. எஃப் சிக்ஸ்டீன் அவங்கள்ட்ட தான் இருக்குது. ஏற்கனவே எஃப் சிக்ஸ்டீன் கொடுத்தவங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் கூட கொடுக்கலாம். இந்தியா அதை வந்து எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும். இது போன்ற ஒரு மோசமான ஒரு ஒரு நாட்டின் கூட நாம் வியாபாரத்தை வந்து வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நாம் வந்து இப்போ சிக்ஸ் பாயிண்ட் எயிட் ஜிடிபி குரோத்தில் இருக்கோம். இந்த அமெரிக்கா கூட இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாலிலிருந்து point four to six point எயிட்னா six point three, அதாவது ஒரு அஞ்சு பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்துட்டு போகுது. நாம் வந்து நம்ம ஒரு நம்பகமற்ற நண்பனோட நாம் வியாபாரம் வச்சுக்கிறது நான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து. இது வந்து எப்படின்னா, நமக்கும் சைனாவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. சைனா வந்து நம்மளுடைய சைனாவும் நமக்கு பிரச்சனை கொடுத்தாலும் இது இந்த அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கைகள் வந்து அதை விட மோசமானதாக நான் கருதுறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. என்ன இருந்தாலும் நாம் அமெரிக்கா கூட எந்த ப்ரெஷருக்கும் இன்வால்வ் ஆகக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இந்திய அரசாங்கமும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. இதற்கிடையில் நான் வந்து இந்த ராகுல் காந்திக்கு ஒரு தகவல் சொல்லணும், எதிர்கட்சி தலைவர். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வார் இந்தியா மேலே தொடுத்திருக்கு அமெரிக்கா. இந்த வார் தொடுத்திருக்கிறப்ப நாம் வந்து ஆளுங்கட்சி, அது யாராக இருக்கட்டும், குப்பனாக இருக்கட்டும், சுப்பனாக இருக்கட்டும், நாம் வந்து ஆதரவு கொடுக்கணும். இப்போ வந்து ராகுல் காந்தி உட்காந்துக்கிட்டு வெளியுறவுத்துறை விதா ஃபெயில் ஆயிருச்சு, அது இதுன்னு சொல்லி குற்றம் சாட்டிக்கிட்டு ஒரு இந்திய அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்காம இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு நல்ல எதிர்கட்சி கிடையாது. நீங்கள் எந்த காலத்துலையும் ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறத நான் நான் சொல்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு தெரிஞ்சால் இந்திய மக்கள் உங்களை வந்து இப்போ ஏற்கனவே இருக்கிற இந்த ஆதரவு கூட உங்களுக்கு வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. கொஞ்சம் ஹார்ஷாக தான் இருக்கும், அதான் உண்மை. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்திய அரசாங்கத்துக்கு ஆதரவு தராத ஒரு எதிர்கட்சி இந்தியாவில் அங்கீகரிக்கப்படாது. இது மக்களிடமிருந்து ஓரங்கட்டப்படுங்கிறது தான் உண்மை. உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.